அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஏன் இருக்குமா? நல்லா ஜாலியா இருக்காங்க. நல்லா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷன் சூப்பரா நடத்துறாங்க. அதாவது வந்து இந்த இடத்துக்கு வரதுக்கு முக்கிய காரணம் என்னுடைய இனிய நண்பர். இன்னைக்கு விஜய்ல நிறைய பேர் பிரதமர் வந்து நிறைய பேர் ஃபேமஸா இருக்காங்க. அதுக்கு இவர் ஒரு காரணம், இவர் ஒரு வழிகாட்டி. என்னுடைய இனிய நண்பர் புளியங்குடி மிமிக்ரி பாஸ்கர் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஓவிய அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஃபங்க்ஷன் பண்றாங்க மிகப்பெரிய அளவில். என்னுடைய இனிய நண்பர் முனுசாமி அவர் தான் இந்த நிகழ்ச்சி பண்றாரு, நீங்க கண்டிப்பா வரணும். அவர் வந்து இந்த ஏழை பசங்களுக்குலாம் வந்து ஒரு ஃப்ரீயா வந்து ஓவியம் அந்த இது பண்றாரு அவரு. அதனால வந்து நீங்க கண்டிப்பா இந்த விழாவை கலந்து கொண்டு நீங்க வந்து பரிசுலாம் கொடுக்கணும் அப்படின்னு சார் சொன்னாங்க. நான் எதுவுமே சொல்றேன், சரி ஓகே நான் கண்டிப்பா வரேன் அப்படின்னு. இது வரைக்கும் நான் வந்து முனுசாமி சார் இது வரைக்கும் நான் பார்த்தது இன்னைக்கு தான் இப்பதான் பார்க்கிறேன்.
நன்றி. இந்த கிளாஸ்ல யார் பாஸ் பண்ணீங்களா உங்களுக்கு? யார் யாரு? என்ன? எங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்ன அண்ணா கிங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்றதுக்கு. சின்ன வயசுல உங்க ப- படத்தை பார்த்து வந்தேன் நான். அதாவது அண்ணனை பத்தி சொன்னாங்க, தன்னடக்கத்துக்கு வந்தான ஒரு அடையாளம் மட்டும் சொல்லலாம். ஏன்னா வந்து பாருங்க, அந்த சிரிப்புலேயே ரொம்ப உண்மையான சிரிப்பா இருக்கு. அண்ட் ஆக்சுவலா இந்த ப்ரோக்ராம் எப்படி ப்ரோக்ராம் சொன்னாங்க வந்து இது வந்து ஒரு டிராயிங் காம்படிஷன் தான் சொன்னாங்க.
இதே மாதிரி நான் வந்து என்னுடைய வரலாறு சொல்லி ஆகணும். இதே மாதிரி பள்ளி பருவத்துல தான் முத முத மிக்கி மவுஸை வரைஞ்சி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். பிளாஸ்டிக் மக்கில் ஆறாவது முதல்ல பிளாஸ்டிக் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் மதுரையில் வாங்கினேன். ஓவியா வாத்தியார் எங்களுக்கு படம் வரைவார். அந்த டச்சு கிளாஸ்லாம் உண்டு அந்த காலத்துல. அவர் படம் வரையும் போது அவர் ப்ரெஷ் எல்லாம் கழுவி கொடுத்து இப்படி தான் சுயமா கத்துக்கிட்டே வந்த வளர்ந்து வந்த பிறகு எஸ்ஐடி காலேஜில் இன்டர் காலேஜ் பெயிண்டிங் காம்படிஷன்ல நான் கலந்துகிட்ட பிறகு எனக்கு முதல் பரிசு கிடைச்சது. அந்த மேடையில பரிசு வாங்க போகும்போது எனக்கு முன்னாடி வாங்குறாரு, நாடகத்துக்கு வாங்குறாரு, நான் ஓவியத்துக்கு வாங்க போல ஓவர் கட்டு. பரிசு கொடுக்க வந்தவர் யார் தெரியுமா? முன்னாள் சீஃப் மினிஸ்டர் வள்ளல் எம்ஜிஆர். அவர்கிட்ட கை வாங்கும் போது போகவில்லை. இது இன்னொரு கூட்டி அந்த போட்டோ கொடுப்பாங்க, போட்டோகிராஃபர்லாம் அதை வாங்கி பாக்கெட்ல வச்சுட்டு அட்ரஸ் தெரியாம அந்த பிரிண்ட் போட்டு வாங்க கொடுத்தேன்.
கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம், உற்றதொரு கல்வி மனப்பழக்கம், நடக்கும் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் அவரவர் குணப்பழக்கம். அந்த அளவுக்கு உங்க குழந்தைங்கள்லாம் இந்த அவார்டில் இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது எப்படி ஒரு ஒரு பேரண்டாக ஃபீல் பண்ணுறேன் சொல்லுங்க.
அது வந்து ஒரு பேரண்ட்டாக எப்படி ஃபீல் பண்ணுறோன்னா, குழந்தைங்க வந்து அது ஒரு நடன நிகழ்ச்சின்றது ஒரு பெரிய ஒரு கலை. அதெல்லாம் வந்து நம்ம அவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லாருக்குமே வந்துடாது. ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொல்லி கொடுக்கறது தான். அதை விட டீச்சர்ஸ்க்கு தான் பெரிய ஒரு இது சொல்லணும். அதை விட பேரண்ட்டுக்கு வந்து நம்ம ஒரு இதுவாக சொல்லணும். பேரண்ட் ஒரு சப்போர்ட்டிவாக, டீச்சர்ஸ் ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஸோ இது பார்த்ததுல வந்து ரொம்ப எனக்கும் ஒரு ஹாப்பினஸ், எங்கள் ஃபேமிலிக்கும் ஹாப்பினஸ். குழந்தைங்க எல்லாருமே நல்லா ஆடினாங்க. ஸோ வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம் இந்த நிகழ்ச்சி பண்ணது.
Thank you ஓவியாலையா
Okay, thanks.
Sir. இந்த கலியுகத்தில் செல்போனு இன்டர்நெட்டில் குழந்தைங்க ஒரு வை போய் போயினுக்குது. பட் இந்த வகையில் சாதிச்சிருக்கான் வேர்ல்டு ரெக்கார்டு, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
வணக்கம், என்னோட பேர் வந்து அசோக் ராஜ். நான் வந்து விருகம்பாக்கத்துலேருந்து வரேன். என்னோட பையன் ஆதிமித்ரன், அவர் வந்து இருபத்தஞ்சு நிமிடம் செகண்ட்ஸ் டிராயிங் காம்படிஷன் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த இன்றைய காலகட்டத்தில் செல்போன், டிவி அப்படின்னு சொல்லி குழந்தைங்க வந்து மிக மோசமான ஒரு ஒரு நடவடிக்கை உட்பட்டிருக்க காலத்தில் இந்த மாதிரி டிராயிங் காம்படிஷன் வச்சு ஆஹ், குழந்தைங்களை ஊக்குவிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதில் என் என்னோட குழந்தையும் அதில் வந்து வெற்றி பெற்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நன்றி.
என் பேர் வந்து ஹாசினி. நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
என் மாஸ்டருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவர் தான் எனக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்தாரு. வேர்ல்டு ரெக்கார்ட்லாம் நிறையா ஈவெண்ட் எல்லாம் இருக்கிறாரு. ஸோ மாஸ்டருக்கு thanks, எங்கள் பேரண்ட்ஸ்க்கும் thanks.
இந்த குழந்தைங்கள சாதிச்சிருக்கு, எப்படின்னா ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஓவியா அவார்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாமே வந்து பசங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள எல்லாமே திறமைசாலி, பயங்கரமான திறமைசாலியாக இருக்காங்க. உண்மையில நல்லா இருபத்தஞ்சி செகண்டில் ஓவியம்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. உண்மையில வந்து அந்த கடவுளுடைய அந்த அருள், அந்த சக்தி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். அது சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பரதநாட்டியம் சூப்பராக பண்ணாங்க எல்லாமே. நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஞ்சு ஆறு வயசு தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நானும் பாஸ்கரெல்லாம் அதான் பேசிட்டு இருந்தோம். அவ்வளோ பிரமாதமாக அந்த ஒரு அபிநயம் வந்து பரதநாட்டியம் வந்து ரொம்ப கஷ்டம். அது அது வந்து வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. என்ன அந்த மூமெண்ட்ஸ்லாம் வந்து மாஸ்டர் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணாங்க. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம்.
ஆ தெரியாது.
அது முக்கியமாக நன்றி யாருன்னா முனியசாமி அவர்கள் தான் இந்த நன்றி சொல்லுவேன்.
சார், இவ்வளவுக்கும் காரணம் மிஸ்டர் முனுசாமி சார். அவரோட உழைப்பு இல்லாமல் இல்லை. அவரை பற்றி ரெண்டு வார்த்தை.
அதுதான் சார், இது வந்து மனசு வந்து எல்லாருக்கும் அந்த மனசு வராது. அது வந்து அவருக்கு பெரிய மனசு. அதாவது பார்த்தீங்கன்னா ஏழை மாணவர்களாம் வந்து இலவசமாக அவர் வந்து ஓவியம் அதை பண்றாரு அப்படின்னு வந்து கேள்விப்பட்ட நம்ம பாஸ்கரன் தான் சொன்னாரு. உண்மையிலே வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவரு மனசை மாதிரியே இன்னைக்கு வந்து எல்லாருமே வந்தாங்க. ப்ரோக்ராம் நல்லா சூப்பராக பண்ணீங்க சார். நான் ப்ரோக்ராம் பார்த்து எந்த ஒரு இதுவும் இல்லாம நீங்க பிளான் போட்டிருந்தா கூட இப்படி நடந்திருக்கிறாரு. நீங்க வந்து உங்களுடைய கடமை நீங்க செஞ்சீங்க. அது ஆண்டவன் இருந்தாலும் அது சூப்பரா அழகா முடிஞ்சு போச்சு உங்க ப்ரோக்ராம். நன்றி சார், நன்றி சார்.
Thank you.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.